ஓகே, அனைவருக்கும் வணக்கம். இன்று பாரதி நினைவு நாள். அந்த நிகழ்ச்சியை இனிமேல் எப்பவுமே பாரதியோட சேர்ந்து இன்னொருத்தரோட நினைவும் நமக்கு எப்பவுமே வர்ற மாதிரி இந்த நாள் அமைஞ்சிருச்சு. இந்தியாவோட ஒரு சிறந்த ஒன் ஆஃப் the parliamentarian அப்படின்னு சொல்லக்கூடிய சிபிஎம் கட்சியின் மிகப்பெரிய தலைவரான சீதாராம் யெச்சூரி அவர்கள் இன்று நம்மிடையே இல்லை, மறைந்திருக்கிறார். அவரோட பார்லிமெண்ட் உரைகளாகட்டும், அவர்களுடைய அந்த கட்சி வழி காட்டுதலாகட்டும், எல்லாருமே இனிமேல ரொம்ப பேசக்கூடிய அளவிற்கு பெருமை வாய்ந்தது. அப்படிப்பட்ட தலைவருக்கு அஞ்சலியுடன் நாம் இந்த கூட்டத்தை இன்னைக்கு ஆரம்பிக்கிறோம். பாரதியை பற்றிய உரைகளை மூன்று பேர் தர இருக்கிறார்கள். சரண்யா வந்து இடையில இடையில பாரதியார் பாடல்களை பாடப்போகிறார்கள். நம்முடைய இன்றைய நிகழ்வு சரண்யாவின் பாடலுடன் ஆரம்பிக்கிறது. வாங்க சரண்யா.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகாகவி பாரதியின் நினைவு நாளான இன்று அவரது கவிதைகளையும் அவரது சுதந்திர பாடல்களையும் பாடி பெருமிதம் கொள்வோம். ஒரு சில பாடல்களை நாமும் சுய்த்து கேட்டு மகிழ்ந்து பெரும் பிறவி கவிஞனாகிய அந்த மகாகவியின் பெருமையை போற்றுவோம். ஆஹ் பாரதி பொறுத்த வரைக்கும் அவருடைய ஆத்மார்த்தமான பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பெண் தெய்வம் காளிய வந்து அவர் காளி உபாசகர் பாரதி. ஓ ஒரு ஒரு காளி மேல அவர் எவ்வளவு அழகான ஒரு பாடல் நிறையவும் பாடியிருக்காரு. அதே போல ஒரு செல்லம்மா கண்ணம்மா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியும் நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு. ஓ தொடக்கம் அப்படிங்கறதுனால அந்த காளி மேல் அவர் எழுதிய பாடல்களிலிருந்து சில வரி வரிகளை பாட நினைக்கிறேன். யாதுமாகி நின்றாய் காளி, எங்கும் நீ நிறைந்தாய். யாதுமாகி நின்றாய் காளி, எங்கும் நீ நிறைந்தாய். தீது நன்மையெல்லாம் காளி, தீது நன்மையெல்லாம் காளி, தெய்வ லீலையன்றோ. பூதமைந்தும் ஆனாய் காளி, பொறிகளைந்தும் ஆனாய். போதமாகி நின்றாய் காளி, பொறியை விஞ்சி நின்றாய்.
இன்பமாகிவிட்டாய் காளி என்னுள்ளே வந்தாய். இன்பமாகிவிட்டாய் காளி என்னுள்ளே புகுந்தாய். பின்பு நின்னையல்லால் காளி பிரிதும் நானும் உண்டோ. பின்பு நின்னையல்லால் காளி பிரிதும் நானும் உண்டோ. அன்பு நீத்து விட்டாய் காளி ஆண்மை தந்து விட்டாய். அன்பு நீத்து விட்டாய் காளி ஆண்மை தந்து விட்டாய். துன்பம் நீக்கி விட்டாய் காளி தொல்லை போக்கி விட்டாய். துன்பம் நீக்கி விட்டாய் காளி தொல்லை போக்கி விட்டாய். யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய். யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய்.
ஓகே, இனிமையான பாடல் சரண்யா. பாரதி எழுத்தை படித்தல் இனிது, பாரதி எழுத்தை பேசுதல் அதனினும் இனிது. எனினும் இனிதிலும் இனிது பாரதி பற்றி மற்றோர் பேசுவதை கேட்டல். பேச வந்திருக்கும் கேட்க வந்திருக்கும் அனைவருக்கும் இனிய வணக்கம். முதல்ல நம்மிடையே பேச போறது பாரதி போற்றிய பெண்மை அப்படிங்கிறத பத்தி சுகந்தி பாஸ்கரன் பேச போறாங்க. பாரதியாரை பத்தி, அவர் பெண் உரிமை பற்றி, பெண்களுக்கான இருப்பை பற்றி பேசாத பொருள்களே இல்லை அப்படின்னு நாம சொல்லலாம். பெண்ணுக்கு விடுதலை என்று ஈங்கோர் நீதி சொல்வீர், மண்ணுக்குள்ளே எவ்வுயிரும் தெய்வம் என்றால் மனையாளும் தெய்வம் என்றோ மதிகெட்டீரே, விண்ணுக்கு பறப்பது போல் கதைகள் சொல்வீர், விடுதலை என்பீர், கருணை வெள்ளம் என்பீர், பெண்ணுக்கு விடுதலை நீர் இல்லை என்றால் பின் இந்த உலகினிலே வாழ்க்கை இல்லை அப்படின்னு பாரதியார் பெண்ணை பற்றி பாடியிருக்காரு. பெண்மை பற்றி, பாரதி போற்றிய பெண்மை பற்றி சுகந்தி பாஸ்கரன் பேச வாங்க தோழர்.
Thank you sir. Bharathi போற்றிய பெண்மை அப்படிங்கிறத பத்தி எல்லாரும் கண்டிப்பா தெரிஞ்சிருப்போம்.
பேசுங்க மேடம்.
ஏன்னா பாரதியாரையும் பெண்மையையும் பெண்களையும் பிரிக்கவே முடியாது. அப்ப இந்த தெரிஞ்ச டாபிக்கே ஏன் இன்னைக்கு நீங்க பேசுறீங்க, அரைச்சமாவே அரைக்க போறீங்களா நீங்க கேட்கலாம். என்னுடைய கருத்து, ஒரு சில விஷயங்கள் நம்ம மனசுல வந்து எப்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷா வச்சிருக்கணும், ரீவைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு சில கருத்துக்களை வந்து அப்பப்ப நாம வந்து புடம் போட்டு அதை வந்து ஒரு அஹ் கொழுந்து விட்டு ஜுவாலையா எரிய வைக்கிற மாதிரி நம்மளுடைய மனதில் ஒரு தாக்கம் இருந்தாதான் வரக்கூடிய நம்மளுடைய சந்ததிகளுக்கு அது வந்து நல்ல ஒரு அஹ் வாய்ப்பாகவும் அது ஒரு வரப்பிரசாதமாகவும் இருக்கும். அதுல பாரதியார் வந்து முன்ன முன்னணியில நிற்கக்கூடியவர். பாரதியுடைய கருத்துக்களை நாம வந்து மறந்துடக்கூடாது, அல்லது அதை வந்து நாம விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கு இந்த டாபிக்ல உங்களோட பேச வந்திருக்கிறேன். உம் பாரதியார் வந்து எப்பவுமே வந்து தன்னை சுற்றி இருக்கிறவங்களை வச்சுதான் கவிதைகள் வந்து நிறைய எழுதியிருக்கிறார். அவர் ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொள்வதால் அறிவிலோங்கி வையம் தழைக்குமாம். பூணு நல்லறத்தோடு இங்கு பெண்ணுரு போந்து நிற்பது தாய் சிவசக்தியாம். பூணு நல்லறத்தோடு இங்கு பெண்ணுரு போந்து நிற்பது தாய் சிவசக்தியாம். நாணும் அச்சமும் நாய்கட்கு வேண்டுமாம். ஞான நல்லறம் வீர சுதந்திரம் பேணு நற்கடி பெண்ணின் குணங்களாம். பெண்மை தெய்வத்தின் பேச்சுகள் கேட்டீரோ. அதாவது பாரதியார் வந்து தன்னுடைய பெண்மை பற்றிய இலக்கணத்தை, அதாவது விசுவலைசேஷன், பாரதியாருடைய அந்த விசுவலைசேஷன் பத்தி நம்ம சொல்லலாம். அதுக்கு வந்து அதுதான் அல்டிமேட்னு சொல்லலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயங்களை வந்து நம்ம ஒரு மாதிரி ஒரு உருவகப்படுத்துவோம். பாரதியார் வந்து பெண்மையை வந்து உருவகப்படுத்திருக்கிற வந்து வேற யாருமே இதுல குறையே சொல்ல முடியாது. சொல்ல முடியாத அளவுக்கு அவர் வந்து அந்த பெண்மையை வந்து உருவகப்படுத்தி இருக்கிறார் அப்படிதான் சொல்லணும். பொதுவா பாரதியார் வந்து தன்னை சுற்றி இருக்கிற பெண்களை வச்சேதான் கவிதைகள் பாடல்கள் நிறைய பாடியிருக்கிறாரு. ஆஹ் அதாவது அவருடைய ஆஹ் இளமை காலத்துல, அதாவது பள்ளி பருவத்திலேயே வந்து அவர் வந்து காதல் வயப்பட்டு இருக்கிறார். கொஞ்சம் பேசும் பேசும் ஆஹ் ஓகே. பள்ளி பருவத்திலேயே வந்து அவரு காதல் வயப்பட்டிருக்கிறார். தன்னுடைய காதலியை பத்தி ரொம்ப அழகா வர்ணிச்சிருக்கிறாரு. அவருடைய அதாவது ஒரு தண்ணி எடுக்க வர்றப்பதான் அந்த பெண்ணை வந்து இவரால பார்க்க முடியும். அந்த கிணற்றங்கரையிலேயே வந்து காலையில இருந்து அவரு வெயிட் பண்ணுவாராம் பொண்ணு அந்த தன்னுடைய காதலிய பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக. அந்த பெண்ணை வந்து அவருடைய பாதங்கள், அவருடைய நடை, அதை ரொம்ப அழகா சொல்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த பெண் தண்ணி எடுத்துக்கிட்டு போறப்ப த அவர் பின்னாடியே போவாராம். அத தேர் போறப்ப தேர் சக்கரம் எப்படி அப்படியேவும் அதோடயே சேர்ந்து போகுமோ அது மாதிரி தன்னுடைய காதலி கூடயே போவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்து த தன் அந்த பொண்ணு அம்மனுக்கு போட அப்பா வச்சிருந்த பூவை வந்து எடுத்துக்கொண்டு போய் தன் காதலிக்கு வை கொடுக்கலாம் அப்படின்னு எடுத்துட்டு போவாராம். போறப்ப அந்த பெண்ணுடைய முகத்துல இருக்கக்கூடிய அந்த புன்னகை பூ, அந்த புன்னகை பூவை பாக்குறப்ப அவருக்கு மற்ற பூக்கள்லாம் வந்து அழகு இல்ல, ஒண்ணுமே இல்ல, அந்த பூ மட்டும்தான், அவளுடைய அந்த புன்னகை பூ தான் ரொம்ப அழகு அப்படின்னு சொல்றாரு. அப்ப எந்த அளவு அவர் வந்து காதல திளைத்திருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஆனா அவருக்கு வந்து அப்ப வயது வந்து பதினாலுக்கு கீழ், பதினாலு வயசுல அவர் கல்யாணம் பண்ணது என்னவோ செல்லம்மாளை தான். செல்லம்மாள் வந்து கல்யாணம் பண்றப்ப ஏழைகால் வயது. தன்னுடைய தந்தையினுடைய கருத்தை வந்து அவருடைய வேண்டுதலை வந்து மறுக்க முடியாம செல்லம்மாளை க திருமணம் பண்ணுகிறாரு. அதே நாள்ல பாரதியாருடைய தங்கைக்கும் திருமணம் நடக்குது. அப்ப அவங்கள அவளுக்கு வயது மூன்று. அப்ப இந்த பால் விவாகத்தினால என்னென்ன கொடுமைகள் நடக்குது அப்படிங்கிறத கண்கூடா இவர் அனுபவித்தவர். ஒவ்வொரு அதாவது அந்த காலத்தில் நடந்த அந்த குழந்தை திருமணங்களால நிறைய பெண்கள் ருதுவாகிறதுக்கு முன்னாடியே விதவைகளாகிறார் ஆகிறாங்க அப்படிங்கிறதையும் தெரிந்து ரொம்ப வருத்தப்பட்டு வெகுண்டெழுகிறார். அதாவது பால்ய விவாகம் பண்றது வந்து கொலை பாதகத்திற்கு சமம் அப்படின்னு தன்னுடைய கட்டுரைகள்ல வந்து எழுதுறாரு. அதை ஒழித்தே ஆகணும், அதாவது குழந்தை திருமண தடை சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றார். ஒரு முறை வந்து கா காந்தியடிகள் அவர் சந்திக்க நேருது. அப்ப அது காந்தியடிகள் கிட்ட கேக்குறாரு, நீங்க வந்து திருமண அதாவது பால்ய விவாக குழந்தை தடை சட்டத்துக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க, அதே நேரத்துல விதவைகள் மறுமணத்தை பற்றியும் நீங்க பேசணும், இந்தியா முழுவதும் அதற்கான அந்த மறுமணம் பற்றி அது வரணும் அப்படின்னு சொல்றார். உடனே காந்தி சொல்றாரு, என்னால வந்து விதவைகள் மறுமணம் பற்றி சொல்ல முடியுமான்னு தெரியல, பட் நான் இதை வேணா வர பரிந்துரைக்கிறேன், ஆண்களும் வந்து மறுமணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி காந்தியினுடைய பதில் அதுவாக இருக்குது. உடனே இவர் தன்னுடைய சுதேசமித்திரன் கட்டுரையில பத் பத்திரிகையில எழுதுறார், நான் வந்து நாட்டில் விதவைகளினுடைய எண்ணிக்கையை குறைங்கன்னு சொன்னா காந்தியடிகள் வந்து ஆண் விதவைகளுடைய எண்ணிக்கையை கூட்டுறது எப்படின்னு வழி சொல்றாரு அப்படின்னு காந்திக்கே கவுண்டர் கொடுத்தவர் நம்மளுடைய பாரதியார். அந்த அளவு அவருடைய பேச்சுகள், எழுத்துக்கள், அவருடைய அந்த பாடல்கள் எல்லாமே வந்து ரொம்ப தீர்க்கமா இருக்கு, தீர்க்கமான ஒன்னா இருக்கும். ஆஹ் இப் இப்ப அதாவது பெண்ணியம் பத்தி இப்ப எவ்வளவோ பேர் பேசுறாங்க. ஆனா நம்மளுடைய பாரதியார் வந்து நூறு வருடத்துக்கு முன்னாடி பெண்ணியம் பத்தி பேசினார். அப்ப வந்து பெண்கள் வந்து புழுவாக மதிக்க வீட்டுல வந்து அடைந்து கிடக்கிறப்ப பெண்ணியம் பேசினார். அதுவும் எப்படி பேசினாரு? நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையுமா என்னுடைய பெண்கள் இருப்பாங்க, பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வ வந்தோம், சாதம் படைக்கவும் செய்திடுவோம், சாதி தெய்வ சாதி படைக்கவும் செய்திடுவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவா பெண்களுக்கு, புதுமை பெண்களுக்கு ஒரு வரையறை கொடுத்தார். அந்த வரையறைய இன்றைக்கு இந்த தற்கால நவீன பெண்கள் எட்டியிருக்கிறாங்களா அப்படின்னா கண்டிப்பா அது வந்து ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கும். ஏன்னா அவருடைய தீர்க்கம், அவர் வந்து சொன்ன நிறைய விஷயங்கள்ல வந்து நாம ஒருவேளை பாரதியை வந்து பின்பற்றி அவருடைய அந்த கருத்துக்களால் நம்ம சமுதாயத்தில் நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கலாம், கல்வியில் மாற்றம் நடந்திருக்கலாம், வேலை வாய்ப்புகள் கிடைச்சிருக்கலாம். பெண்கள் இப்ப சிலர் கூட பெண்களுக்கு வந்து நிறைய சலுகைகள், நிறைய வசதிகள், வாய்ப்புகள் இப்பெல்லாம் வந்து கிடைச்சிருக்குது. சிலர் கூட சொல்றாங்க, என்ன இன்றைக்கு போய் உட்கார்ந்து பெண் உரிமையை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க, இப்பதான் பெண்கள் ஆண்களை வந்து பீட்டடிச்சு எல்லா இடத்துலயும் போய்கிட்டு இருக்கிறாங்களே அப்படிங்கிற மறுப்பு கூட வர்ற அளவுக்கு ஒரு சிலருடைய பேச்சுக்கள் இருக்குது. ஆனா பாரதி கண்ட பெருமையை, பெண்மையை வந்து நாம அச்சீவ் பண்ணிட்டோமா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா பாரதி வந்து என்ன அவரு, அதாவது கல்வி, ஓகே, நாம வந்து உம் கல்வியில வந்து ஓரளவு பெண்கள் இப்ப நல்ல கோல வச்சுட்டு வர்றாங்க, வேலை வாய்ப்புகள்ல வந்து சம வேலை வாய்ப்பு கிடைக்குது ஆண்களுக்கு நிகரா. ஆஹ் அடிக்கடி நான் வந்து என்னுடைய நண்பர்கள் கிட்ட சொல்லுவேன், பெண்களுக்கு கிடைச்சிருக்கிற சுதந்திரம் அப்படிங்கிறது வந்து வரையறுக்கப்பட்ட சுதந்திரம், அதாவது ரெஸ்ட்ரிக்டட் ஃப்ரீடம் அப்படின்னு தான் சொல்லணும் அப்படிம்பேன். அது என்ன ரெஸ்ட்ரிக்டட் ஃப்ரீடம் அப்படின்னு கேட்டா, இப்ப நாம வந்து ஒரு உதாரணத்துல சொல்றேன். நாம வந்து குழந்தைங்களை ஒரு ஆஹ் உணவு விடுதிக்கு அழைத்துட்டு போறோம். உணவு விடுதிக்கு போறப்ப பிள்ளைங்க கிட்ட சொல்றோம், டேய் உனக்கு ஃபுல் ஃப்ரீடம், இன்னைக்கு உனக்கு என்ன தேவையோ எல்லாம் நீ வாங்கி சாப்பிட்டுக்கிடலாம், அந் அங்க இருக்கிறது எது வேணும்னாலும் நீ வாங்கிக்கோ, உனக்கு பிடிச்சதை வாங்கிக்கோ, நான் மறுப்பே சொல்ல மாட்டேன். பிள்ளைங்க நினைப்பாங்க, ஆஹா இன்னைக்கு நமக்கு அம்மா அப்பா நல்ல சுதந்திரம் கொடுத்துருக்குறாங்க, நம்ம பிடிச்சதை வாங்கலாம், நம்ம நினைச்சதை நடக்கலாம் அப்படின்னு. போன உடனே அங்க ஒரு மெனு கார்டு கொடுப்பாரு அங்க இருக்கிற வெயிட்டர். அந்த மெனு கார்டு எதுக்குன்னா, அங்க அந்த உணவகத்துல என்ன இருக்கோ அதுல நமக்கு பிடித்தது எதுவோ அதைத்தான் நாம வந்து எடுத்துக்கிடலாம். இதுதான் இதுதான் வந்து நான் நினைக்கிற ஒரு best example for restricted freedom. பெண்களுக்கும் அப்படிதான். இந்த சமுதாயம், இந்த சமூகம் வந்து ஒரு மெனு கார்டோட தான் பெண்களுடைய சும சுதந்திரத்தை வந்து அங்கீகரிக்கிறது அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா பாரதியார் என்ன சொல்றாரு, பெண்களுக்கு கல்வி வேண்டும், பெண்கள் வந்து ஆண்களுக்கு சமமாக நடத்தப்பட வேண்டும், வேலை வாய்ப்புகள்ல வந்து சமமான ஒரு சம நோக்கு, சம ஊதியம் எல்லாம் இருக்க வேண்டும், ஆண்களோட உட்கார்ந்து பெண்களும் நிகரா பேசுறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கணும். தன்னுடைய தந்தையினுடைய சொத்துல வந்து பெண்களுக்கு கண்டிப்பாக உரிமை, சொத்துரிமை இருக்கணும். இது எல்லாமே இன்றைக்கு இருக்குது, இருக்கிற மாதிரி இருக்குது. அத வந்து அஹ் எப்படி சொல்றது, அஹ் ஒரு அதாவது உம் ஒரு நீ ஒரு நிகழ்ச்சியில எப்படி வளர்க்குறீங்க? அந்த அம்மா சொல்றாங்க, நான் ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்துதான் சார் வளர்க்குறேன், அவளுக்கு இஷ்டம், அவ அவ இஷ்டப்படி எங்க அவ படிப்பு அவளுடைய இஷ்டம் தான், அவளுடைய வேலையை அவ இஷ்டத்துக்கு தான் பாத்து பாக்குறா, வாங்குறா, எந்த நேரம்னாலும் போறா வர்றா, நல்ல ஐடி கம்பெனில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறா. அது மாதிரி அவளுடைய உடைகளை தேர்ந்தெடுக்கிறதும் அவ பொறுப்பு தான். சரி, அவளுக்கு நாளைக்கு அவள் ஒரு காதல் திருமணம் பண்ணா அக்செப்ட் பண்ணிக்குவீங்களா? ஓ எஸ், கண்டிப்பா பண்ணிக்குவேன். நான் அப்படியே சொல்லியிருக்கிறேன், உனக்கு வந்து உனக்கு அதாவது ஒரு நல்ல ம ம மணமகனை நீ தேர்ந்தெடுத்துக்கிட்டேன்னா நான் வந்து ஒண்ணுமே சொல்ல மாட்டேன், அதை அக்செப்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அந்த நல்ல மணமகனுக்கு இலக்கணம் என்னம்மா கொஞ்சம் சொல்லுங்க அப்படிங்கிறப்ப அந்த அம்மா சொல்லுது, கண்டிப்பா மாப்பிள்ளை ஒரு லட்சம் ரூபாய் சேலரி வாங்கணும் சார், அப்புறம் எங்க ஸ்டேட்டஸ்க்கு ஏத்த மாதிரி அவங்க பேக்ரவுண்ட் இருக்கணும். அப்புறம் என் பொண்ணு வந்து நிறைய மீட்டிங் அங்கங்கெல்லாம் போறப்ப தன்னுடைய வீட்டுக்காரன்னு சொல்ற மாதிரி அவர் ஒரு பர்சனாலிட்டியான விஷயமா இருக்கணும், பர்சனாலிட்டியோட இருக்கணும் அப்படின்னு உடனே அவர் ரொம்ப சிரிப்பாரு. இது எல்லாம் தான் கண்டிஷன் சொல்லிட்டீங்களே, இனிமேல் நீங்க என்ன இந்த கல்யாணத்தை அங்கீகரிக்கிறீங்க அப்படின்னு. இதை ஏன் நான் இங்க சொல்றேன்னா, இந்த மாதிரிதான் பெண்களுடைய சுதந்திரம் இன்றைக்கு இருக்கு. உனக்கு பிடித்த கல்வியை எடுத்துக்கோ, வேலைக்கு போ, சம்பாதி, நல்ல ஆடைகள் எடுத்துக்கோ, வச்சுக்கோ, கல்யாணம்னு வருதா நம்மளுடைய பாரம்பரியத்தை நினைச்சுப்பார் அப்படின்னு சொல்லுவோம். தன்னு நம்மளுடைய அதாவது அதே மாதிரி குடும்பம்னு வருதா பொறுப்புகள், பாசம், பந்தம் அப்படிங்கிறதெல்லாம் அவளுக்கு வந்து நாம் அதாவது ஒரு பெண்ணுக்கு வந்து அவங்களுக்கு தெரியாமையே நாம பின்னக்கூடிய வலைகள். இன்னும் தெளிவா சொல்லணும்னா என்னுடைய நண்பர் ஒருத்தர், அதாவது அவங்க வந்து ஒரு பிஜி அசிஸ்டண்டா ஒரு ஸ்கூல்ல வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆஹ் அவரு அவங்க ஹஸ்பண்டும் ஒர்க்கிங் தான். ஒரே ஒரு பொண்ணு அவங்களுக்கு. பொண்ணு வந்து ரொம்ப நல்லா அவளை அவ அவ சொல்லுவாங்க, அன்னைக்கு மெனு வந்து பொண்ணு என்ன சொல்றாளோ அதுதான் வீட்டுல, இன்னைக்கு அவ அவளுக்கு அவுட்டிங் போகணும்னா நாங்க போயிருவோம் அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டா. பண்ணிட்டு நல்ல சிறப்பா ஒரு ஃபங்க்ஷன் வச்சு முடிஞ்சது. இப்ப ரீசெண்டா ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி நான் அவங்க கிட்ட பேசுறப்ப, பாப்பாக்கு எப்படி ஆஹ் ஸ்கூல் பஸ் எல்லாம் வந்து பக்கத்திலே இருக்குதா, போயிட்டு டைமுக்கு வந்துடுறாளா, ஆஹ் வீட்டுல அவங்க சொன்னாங்க, இல்ல பஸ்ல எல்லாம் அனுப்பல, நாங்க அவளை வந்து கார்ல தான் கொண்டு போய் விட்டுட்டு சார் கொண்டு போய் விடுவாங்க, அல்லது டிரைவர் கொண்டு போய் விடுறாரு, எதுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை நம்ம பிள்ளைய மாட்ட விடணும் அப்படிங்கிற பதில் வந்தது. இதுதான் நாம வந்து நிறைய பேர் செய்யறோம். அதான் பாதுகாப்பு, பாசம், அக்கறை அப்படிங்கிற பேர்ல நாம என்ன பண்றோம், அவங்களுக்கு அவங்கள அறியாமலே வந்து ஒரு பொன் விலங்க பூட்டிடுறோம். ஆனா பாரதியார் இதையா சொன்னாரு பாப்பா பாட்டுல, பாதகம் செய்பவரை கண்டால் நீ அஞ்ச அஞ்ச பத பயப்படலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. அப்ப நாம அவங்களுக்கு என்ன அவளுக்கு என்ன சொல்லி தரணும்? பாதுகாப்பு மட்டும் கிடையாது, அது வந்து ஒரு சொல்யூஷனே கிடையாது. உனக்கு பாதகம் வந்ததுன்னா நீ மோதி மிதிச்சுட்டு வா அப்படிங்கிறத நாம சொல்லி கொடுக்க தவறிட்டோம். அதனாலதான் இன்றைக்கு பாத்தீங்கன்னா மற்றவங்க உயிரை காப்பாற்றக்கூடிய மருத்துவம் படித்த ஒரு மாணவியாலேயே தன்னுயிரை கயவர்கள் கிட்ட இருந்து காப்பாற்ற முடியல. அப்ப என்ன சுதந்திரம்? பாரதியுடைய சுதந்திரத்தை அச்சீவ் பண்ணிட்டோமா? கிடையாது. மேல மேலோட்டமா பார்த்தோம்னா அச்சீவ் பண்ண மாதிரி இருக்குது. பட் இன்னும் நாம நம்மளுடைய பெண்கள், நம்மளுடைய அஹ் இளவல்கள் நிறைய தூரத்துக்கு போக வேண்டியது, பொண்ணு நிறைய போகணும் பாரதியினுடைய அந்த அல்டிமேட் எண்டுக்கு போறதுக்கு. இதுதான் என்னுடைய எண்ணம். இது இதுல மட்டும் இல்ல, பெண் குழந்தை பிறந்ததா ரொம்ப கொண்டாடுவோம், ஆகா எங்க வீட்டுக்கு வந்து பெண் லட்சுமியே வந்துட்டாங்க அப்படின்னு படிக்கிறதுக்கு அனுப்புவோம்.
அவங்க நம்ம அவரு அவங்க எதிர்பார்த்த ஸ்கூலுக்கு தான் அனுப்புவோம். அதே மாதிரி ஆண் மகனையும் கொண்டு போய் படிக்க வைக்கிறோம். நாங்க ரொம்ப ஈக்குவல் தாங்க. பையன் வந்து கிளா ஸ்கூல் முடிஞ்ச உடனே கராத்தே கிளாஸ் போவான், பொண்ணை வந்து பரதநாட்டியம் அனுப்புறோம். அது மார்னிங் பிராக்டிஸ் வந்து அவனுக்கு ஃபுட்பால். ஆனா இதுல இருக்கிற வித்தியாசம் தெரியுது பாத்தீங்களா? அதாவது நம்மளை அறியாமலே நாமளே இது வந்து ஆண்கள் தான் பெண்கள் தான் சமூகம் தான்ங்கிறது கிடையாது. பாசம்ங்கிற ஒரு கட்டமைப்புல நம்ம பெண்களை இன்னும் நாம வந்து பொன் விலங்குகளா இருக்கிறோம். எத்தனையோ வந்து ஆஹ் இரும்பு வில விலங்குகள் எல்லாம் உடைச்சிட்டோம். சமத்துவம், அப்புறம் கல்வி, வேலை அப்படிங்கிற பெரிய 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 விலங்குகள் எல்லாம் உடைச்சிட்டோம். ஆனா இந்த பொன் விலங்குகளால் அவளை கட்டி போட்டுதான் வைத்திருக்கிறோம். சிக்கிக்கொண்டு வெளியே வர முடியாம இருக்கிறாங்க அப்படிங்கிறது. அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா ஆண்களும் பெண்களும் சமமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இல்லை. அவங்களுடைய உடல் ரீதியாக ரெண்டு பேரும் சமம் கிடையாது, மன ரீதியாக சமம் கிடையாது, அவங்களுடைய அறிவு ரீதியாக சமம் கிடையாது, பகுத்துண பகுத்தறிவும் அந்த அறிவு சமம் கிடையாது. இப்ப ஒரு தட்டுல ஒரு தராசுனுடைய ஒரு தட்டுல நான் சொன்ன இந்த மேற்க மேற்கண்ட குணங்கள், அவங்களுடைய உடல் உடல் ரீதியானது, அவங்களுடைய மன வலு, உடல் வலு, உடல் வலிமை, அப்புறம் அவங்களுடைய ஆராய்ச்சி தன்மை, அவங்களுடைய படிப்பு, அவங்களுடைய அறிவு, கூட்டு ஒரு தட்டுலையும் பெண்களுக்கு ஒரு தட்டுலையும் போட்டோம்னா கண்டிப்பா எந்த தட்டு கீழே வரும்னு நினைக்கிறீங்க? பெண்களுடைய தட்டு தான் கீழே வரும். பெண்கள் தான் ஆண்களை விட எல்லாத்துலயும் உயர்ந்தவர்களாக இருக்க இருப்பாங்க, இருக்கிறாங்க. ஆனா யானையுடைய பலம் எப்படி யானைக்கு தெரியாம, யானைக்கு அறிய வைக்காம அது ஒரு ஆஹ் அங்குசத்தால கட்டி அல்லது அந்த யானை பானுடைய அந்த சாட்டைக்கு அது கேக்குதோ அதே மாதிரி பெண்களுடைய பலம் என்ன அப்படிங்கிறது நிறைய பெண்களுக்கு தெரியறதே இல்லை. தெரிந்து முட்டி மோதி வரக்கூடிய இந்த அக்னி குஞ்சுகளையும் தட்டி தட்டி கீழே கொண்டு வரணும்னு தான் இந்த சமுதாயம் நினைக்குதே ஒழிய அதை மேல தூக்கி விடணும் அப்படிங்கிறதுக்கு வந்து ரொம்ப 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 கம்மி. அதனுடைய அந்த இது, அதாவது பாரதியார் வந்து தன்னுடைய தங்கம்மாளை எப்படி வளர்த்தார் அது மாதிரி எந்த தகப்பனும் தன்னுடைய பெண்ணை வந்து வளர்க்கறதுக்கு ரெடியா இருக்கிறாங்களா அப்படின்னா அதுக்கு நிறைய ரீசன்ஸ், காரணங்கள் தான் நம்ம சொல்றோமே ஒழிய அவங்க அதை வந்து நான் ஆமா அது மாதிரி ஒரு நல்ல ஒரு ஒரு ஆஹ் உம் எல்லாத்துலயும் தகுதியுடைய, தன்னை காப்பாற்றிக் கொள்வதில் ஆகட்டும் எல்லாத்துலயும் தகுதியுடைய பெண்ணா வந்து நான் வளர்க்கிறேன் அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது, ரொம்ப லிமிட்டட். அதாவது சதவிகிதம் பார்த்தோம்னா ரொம்ப கம்மியான சதவீதம் தான். ஆபீஸ்ல ஏதாவது உனக்கு ஒத்து போகலையா, ரொம்ப அதை அப்படியே அவாய்ட் பண்ணிரு. பேமெண்ட் வந்து உனக்கு கம்மியா கிடைக்குதா? ஆம்பளை ஆண்களுக்கு விட பெண்களுடைய பேமெண்ட் கம்மியா இருக்கா? அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. ஏதாவது அஹ் பாலியல் தூண்டல்கள் ஏதாவது ஒண்ணு பிரச்சனைகள் இருக்குதா? அது அந்த இடத்துக்கே போகாத, விட்டுட்டு நீ வந்து ஒதுங்கி போ. இப்படிதான் நம்ம பெண்களை சொல்லி வளர்க்கிறோமே ஒழிய, பாரதி சொன்ன மாதிரி முட்டி மோதி மிதிச்சு காரி பெண்களை வந்து வள சொல்றோமோ, எப்படி என்றைக்கு நம்ம பெண்களுக்கு அந்த தைரியம் கொடுத்து வளர்க்குறோமோ அன்றைக்குதான் வந்து பாரதி கண்ட பெண்மை வந்து உயரும், பாரதியினுடைய ஆஹ் அந்த கனவு வந்து நிறைவேறும் அப்படிங்கிறதான் என்னுடைய எண்ணம். ஆஹ் பாரதியார் வந்து எப்பவுமே சொல்றார், வழி பாரதியினுடைய பெண்மை வாழ்கவென்று கும்மி அடியா
பெண்மை வாழ்கின்று கூத்திடுவோம் அடா,
வார்த்தை. ஆஹ் பெண்மை வாழ் வாழணும் போற்றிடுவோமடா பெண்மை.
பெண்மை வாழ்கின்று கூத்திடுவோம் அடா.
Thank you sir. வாழ்க வென்று கூத்திடுவோமடா, பெண்மை வெல்க என்று கூத்திடுவோமடா அப்படின்னு சொல்லி அந்த காலத்திலேயே அவர் வந்து பா பாடினாரு. அந்த பெண்மை வாழணும் வெல்லணும் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தரும் அதை அந்த அந்த மனதை எடுத்து, அது மனதில் எடுத்து நம்ம உருப்போட்டு, பாரதியாரை உருப்போட்டு நம்மளுடைய மனதை மெருகேற்றி பெண்களுடைய வாழ்க்கையிலேயே நல்ல ஒளியேற்றணும்னா கண்டிப்பா நம்மளுடைய சமுதாயம் நல்ல ஒரு சமுதாயமா, பிரகாசமான சமுதாயமா வரும் அப்படிங்கிறத இந்த இடத்துல வலியுறுத்தி பெண்மை வெல்க வென்று கூத்திடுவோமடா என்று கூறி என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹ் நன்றி சிவபாஸ்கரன். ஆஹ் சிறப்பாக பேசுனீங்க. பெண்கள் பாரதி கண்ட பெண்களைப் போல வளர்ந்து இருந்தாலும் அவர்களுக்கு இன்னும் சில கட்டுப்பாடுகள் இருக்கின்றன. அதிலிருந்து அவங்க வெளியே வரணும். அப்பதான் உண்மையான பாரதி கண்ட பெண்கள் வர முடியும் அப்படிங்கிறத தெளிவாக பேசியிருக்கீங்க. ஆஹ் மிக்க நன்றி.